Hey.
தேங்காய் துவையல் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இரநூறு பிடிக்கக்கூடியதில் ரெண்டு வரமிளகாய். இதுக்கு பூண்டு போடுறதில்ல, ஆனால் ஒரு முறை பூண்டு போட்டு செய்து பாருங்கள். ரெண்டு பல் பூண்டை நாலஞ்சாக உடச்சி வச்சுருக்கேன். புளி இந்த அளவு, உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு கப் தேங்காவுக்கு. கொஞ்சமாக உப்பு தேங்காயில் போட்டுக்கலாம். அஞ்சாறு கருவேப்பிலையும் தேங்காயில் போட்டுக்கிறோம். சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விடுறோம். உளுத்தம்பருப்பு ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் நாலு வரையிலும் தாராளமாக போடலாம். அந்த பூண்டு பற்களை போட்டு நல்லா இருபது சதவீத ஃப்ளேமில் ரொம்ப மெதுவாக உள்ளார்ந்து உளுந்து குளிக்கிறது போல் வறுபட்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்து தட்டில் போட்டுக்கிறோம். நீங்கள் பூண்டு போட்டு ஒரு முறை அரைச்சி பாருங்கள். எது பிடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்துக்கலாம். புளியை அந்த ஒரு சொலை புளியை போட்டு அப்படியே அந்த உளுந்தோட ஹீட்டிலே போட்டுக்கிறோம். பச்சை கருவேப்பிலையே அந்த உளுந்தோட போட்டுக்கிறோம். நாங்கள் பச்சை தேங்காய் தான் வச்சு அரைப்போம். தண்ணி போட்டு நல்லா கெட்டியாக கொர கொரன்னு உளுந்து சேர்க்குறதால வழுவழுப்பு இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியாக எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சம் உதிர் உதிராக போட்டு சாப்பிடும்போது வழுவழுப்பு தெரியாமல் இருக்கும். எங்கள் குடும்பங்களில் பூண்டு கண்டிப்பாக சேர்க்குறதில்ல. ஆனால் இப்போ இந்த பூண்டில் ரொம்ப கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய பண்பு இருக்கிறதால நான் ஒரு பத்து வருடமாக இப்படி பூண்டு சேர்த்துக்கிறேன். மிளகாய் கண்டிப்பாக ரெண்டு மிளகாய் ஒரு கப்புக்கு பத்தாது, நீங்கள் நிறையாவே போட்டுக்கலாம் காரத்துக்கு தகுந்தது போல். நல்லா சுடு சாதத்தில் இந்த அளவுக்கு கெட்டியாக துவையல் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு அதை பிசைஞ்சு சாப்பிடும்போது இதை உண்மையாலுமே நீங்கள் அமிர்தம்னு உணர்வீங்க. இது போல் செய்து கொடுங்க. பிடிக்காத குழந்தைகள் பெரியவங்களுக்கு கூட இந்த தேங்காய் துவையல் பிடிக்கும். இதில் டிப்ஸுன்னு பார்த்தோன்னா இந்த தேங்காய் துவையல் ரொம்ப அட்டகாசமான ருசியாக இருக்கும். நான் மிளகாய் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் ரெண்டு மிளகாய், இது நான் ஒரு கப் தேங்காய் இருக்கும், அதாவது கால் படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஒரு பங்கு இருக்கும். அதுக்கு நான் ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் நாலு வரையிலும் போடலாம். உளுந்தம்பருப்பு அந்த எவ்வளவு தேங்காய் எடுத்தோமோ அதில் கால் பங்கில் கொஞ்சம் கம்மிங்கிறது தான் கணக்கு. ஆனால் வழுவழுன்னு அரைக்கக்கூடாது. உளுந்து ரொம்ப ஒரு மாதிரி வழுவழுப்பு தரும் இல்லையா, அதனால் கொர கொரன்னு அரைக்கும்போது ரொம்ப அலாதியான ருசியாக இருக்கும். அதுக்கு நெய் போட்டு சாப்பிட்றதில்ல, நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூடான சாதத்தில் அட்டகாசமாக இருக்கும். இப்போ தான் தேங்காய் வந்து இவ்வளோ சீப்பாக கிடைக்கிது. செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்லலாம் தேங்காய் வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் அவ்வளவு ஒரு இருப்பு இருந்ததாக தெரியல. வெளி மாநிலங்கள்லேருந்து தான் வந்திருக்கோன்னு என்னோட ஐடியா. அதனால் தேங்காய் ரொம்ப ஒரு பற்றாக்குறையாக தான் எல்லா வீடுகள்லையுமே இருக்கும். அதனால் பெரும்பாலும் விழா காலங்களில் தேங்காய் உடைக்கிறோம் இல்லையா சாமிக்கு, அப்போல்லாம் ஃப்ரிட்ஜ் இல்லை. அப்போ நிறைய தேங்காய் மிச்சமாகும்போது இந்த தேங்காய் துவையல், தேங்காய் உப்பிட்டு, தேங்காய் பொடி இட்லிக்கு எல்லாம் அரைச்சி வச்சுக்குவோம். அப்போ நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.